படையப்பா படம் படையப்பா ரீ ரிலீஸ்
ஆ, படையப்பா இன்னும் ரீ ரிலீஸ் பண்ணல.
பண்ணுவீங்க?
அது நான் ப்ரொடியூசர் வந்து ரஜினி சார் தான். அருணாச்சல கம்ம அவங்க தான் நான் பண்ணணும்.
நிறைய பேர் எதிர்பார்க்குறாங்க.
நான் அவர்கிட்டே சொல்லியிருக்கேன், ரீ ரிலீஸ் பண்ணலாம் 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 அப்படின்னு இருக்கேன். அது வந்து அவங்க இஷ்டம். ஒரு ப்ரொடியூசர், அதாவது அந்த ரைட்ஸ் யார் வச்சுருக்காங்களோ அவங்க டிசைட் பண்ண வேண்டிய மேட்ரு தான் அந்த பட ரீ ரிலீஸ் எல்லாம். அதான் நான் சொன்னேனே, தெனாலி ஒன்று தான் என்கிட்ட ரைட்ஸ் இருக்குது. ஏன்னா நான் ப்ரொடியூசரு, 5 வருஷம் கழிச்சு எனக்கு வந்துருச்சு அந்த ரைட்ஸ் எல்லாம். ஸோ நான் வந்து எனக்கு அது வந்து நான் கரெக்டாக அது வந்து மறுபடியும் அதை டிஐ பண்ணி நிறைய 5.1 இதெல்லாம் பண்ணி அதுக்கப்புறம் பக்கம் ஆனதுக்கப்புறமா நான் ரீ ரிலீஸ் பண்ணுவேன்.
சார், நடிகர் விஷால் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. திரைப்படம் வந்து வெளியிடல.
சரியா கேட்கல.
நடிகர் விஷால் வந்து ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு.
நடிகர் விஷால் வந்து
ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. இந்த மாதிரி திரைப்படம் வெளியிடுவதில் வந்து கட்ட பஞ்சாயத்து அரசியல் நடக்குதுன்னு. அது எப்படி நீங்க பாக்குறீங்க?
நான் அதை பார்க்கலையே, நான் அதை எப்படி பார்க்க முடியும்? ஆனால் நான் இது மாதிரி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ இல்லை, அந்த காலத்துலேருந்து சில கட்ட பஞ்சாயத்துக்கெல்லாம் நடக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். அது நடந்ததெல்லாம் சொல்லுவாங்க. பட் என் படத்துக்கு நான் கட்ட பஞ்சாயத்து இது வரைக்கும் நடந்ததில்லை. நடக்கிற மாதிரி நான் நடந்துக்கிட்டது இல்லை.